சினிமா நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாவே இன்னைக்கு ஆயிடுச்சு. ஜென்ரலா ஒரு ஃபேமிலியுடைய ஒரு ஃப்ரெண்ட்ஸுடைய ஒரு கெட் டுகெதர் ஒரு கேதரிங் அப்படின்னு இருந்தா கூட நம்ம கேஷுவலா பேசிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அந்த பேச்சுல ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்மளுடைய பேச்சு சினிமாவை பத்தி தான் போகும். இல்ல சினிமாவை பத்தி ஒரு டய சினிமால வர டயலாக் இல்ல ஒரு பாட்டோ அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல சினிமா அப்படிங்கிறது அந்த பேச்சில வரும். அந்த அளவுக்கு சினிமா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாயிடுச்சு. ஒரு படம் பார்க்கறது அப்படிங்கிற நமக்கு பொழுது போகாம பார்க்கறதுங்கிறது வேற இன்னைக்கு அது ஒரு ஹேபிட்டாவே நமக்கு ஆயிடுச்சு. அதுவும் ஓடிடி அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம நினைச்ச படங்களை நினைச்ச நேரம் பார்த்துக்கலாம். நாம தினம் ஒரு படம் புது புது படங்களாக பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு அந்த படம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பழகி போன ஒரு விஷயமா இருக்கு. இந்த படம் பார்க்கறதே அப்படிங்கிற ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. சில படங்கள் நம்ம வந்து பார்த்த படமாக இருந்தாலும் திரும்ப அதை பார்ப்போம், எத்தனை தடவை வேணாலும் பார்ப்போம். ஒவ்வொரு தடவை பார்க்கும் போது நமக்கு அது போர் அடிக்காம ஒவ்வொரு தடவையும் நமக்கு ஏதோ ஒண்ணு அந்த படத்துல புதுசா தெரிகிற அளவுக்கு ஒரு சில படங்கள் அந்த அளவுக்கு நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அந்த படங்கள் தான் மனதோடு உரையாடும் உறவாடும் படங்கள். அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச படங்கள், என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படங்கள். அந்த படத்தை பத்தின விமர்சனம் இல்லை, அந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்ட ஃபீல், எதனால எனக்கு அந்த படம் பிடிச்சது, அதுல என்ன ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த பகுதியில நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஒரு படம் அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கணும், நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கணும். அந்த மாதிரி ரொம்ப சில படங்கள் வந்திருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் தான் taarezameenpar. ஹிந்தியில இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அமீர் கானுடைய தயாரிப்பிலையும் இயக்கத்திலையும் வெளிவந்த இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச ஒரு படம். அதாவது அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் அந்த குழந்தைகளுடைய உலகத்தை மையப்படுத்தி வந்திருந்தோம். இந்த படம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைக்களத்துல இதுவரும் இதுவரை பலரும் தொடாத ஒரு கதை கதைக்களத்தோட இந்த படம் வெளியே வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு கல்ட் கிளாசிக் பிலிமாக இருக்கு. எந்த அளவுக்கு இந்த படம் ஒரு ஸ்பெஷலா இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களே இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு தோணலையே அப்படின்ற ஃபீல் பண்றதாக ஃபீல் பண்ணதாக கவிதாலய கிருஷ்ணன் யாரோ ஒருத்தர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு சிறப்பான ஒரு படமா இருக்கு. கண்டிப்பா லைஃப்ல எல்லாரும் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒரு படம் இந்த taarezameenpar. இந்த படத்தினுடைய கதை வந்து நான் சொன்ன மாதிரி குழந்தைகளுடைய உலகத்தை மையப்படுத்தினது. ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்க ஒரு பையன் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். பயங்கர சுட்டி, பயங்கரமா சேட்டை பண்ணுவான். ஆனா படிப்புல அவனுக்கு ரொம்ப வந்து மோசம். தேர்ட் ஸ்டாண்டர்டே ஃபெயில் ஆகி தான் படிச்சுக்கிட்டு இருக்கான். படிப்புல அவனுக்கு எடுத்த ஓப்பனிங் சீன்லயே அந்த பையனோட ஒரு மார்க் ஷீட்டை தான் படிக்கிறாங்க. அதாவது மற்ற ஒவ்வொரு கிளாஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மார்க் ஷீட்டா படிக்கிறாங்க. இந்த பையன் வந்து எல்லா சப்ஜெக்ட்லயும் மார்க் ரெண்டு மூணு அப்படின்னு தான் வாங்கிட்டு இருக்கான். ஸோ படிப்புல அந்த பையன் படு மோசம். பட் இன்னொரு பக்கம் அந்த பையனை காமிக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஆக்டிவா அந்த ஆக்டிவா இருக்கான். பட் அவன்கிட்ட அந்த ஒரு டிசிப்ளினோ ஒரு குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு கிளென்லினஸ் எதுவுமே இல்லாம தான் இருக்கும். அப்படித்தான் அந்த பையனோட கேரக்டரே இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பட் அவன்கிட்ட ஒரு துருதுருப்பு இருக்கும், ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கும். அப்படி அப்படித்தான் அந்த கேரக்டரோட இன்ட்ரோடக்ஷனே இருக்கும். அந்த பையனுடைய அந்த துருதுருப்பு நம்மளை வந்து அந்த பையன் கிட்ட கனெக்ட் ஆக வைக்கும். அதுதான் அந்த அந்த படத்துடைய அந்த ஓப்பனிங்ல இந்த படம் டேக் ஆஃப் ஆயிடுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி படிப்புல ரொம்ப சுமாரா சுத்தமா படிப்பே வராம இருக்கிற இந்த பையனுக்கு ஒரு அண்ணன், அவன் வந்து அவனோட பெரிய பையன், அந்த அவன் வந்து அவன் எல்லா சப்ஜெக்ட்லயும் அவனுடைய கிளாஸ்ல அவன் தான் ஃபர்ஸ்டா வந்திருக்கான். அந்த அளவுக்கு ஒரு பிரைட்டான ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இப்படி ஒரு தம்பியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸ்கூல்லையுமே அதே மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன்ல தான் இருக்காங்க. பட் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இந்த பையனுடைய சரி படிப்புலதான் இப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தா கூட இந்த பையன் வந்து வீட்லயும் வந்து பயங்கர சுட்டியா இருக்கான், சேட்டை பண்ணிட்டே இருக்கான், ஒரு கிளென்லினஸ் இல்ல, ஒரு டிசிப்ளின் இல்ல. இது எல்லாத்தையும் விட அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டா நெய்பர்ஸ் கூட நெய்பர்ஸ் பசங்களோட சண்டை அடி தடி அப்படியும் வருது. கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இந்த பையனோட இந்த ஒரு ஆட்டிடியூட டாலரேட் பண்ண முடியாம அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க அப்பா வந்து டிசைட் பண்ணி அவனை கொண்டு போய் ஹாஸ்டல்ல வந்து போட்டுறாரு. இந்த ஹாஸ்டலுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பையன்கிட்ட ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்னு பார்த்தா அந்த ஹாஸ்டல் இதை விட கொடுமையா தான் இருக்கும். ஃபேமிலியை விட்டு போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டே போறது, ஹாஸ்டல்ல இருந்து ஹாஸ்டலுக்கு போறதே அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்டனா இருக்கும். அதை வந்து அவனால அந்த ஹாஸ்டல்ல நம்மளை போட்டுட்டாங்க அப்படின்னு தாங்கவே முடியாது. ஒரு பனிஷ்மெண்டா தான் நம்மளை ஹாஸ்டல்ல போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் அவன் மனசுல இருக்கும். அதனால அவனுடைய அந்த படிப்பு வந்து இன்னும் தான் பாதிக்கும். அவனால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அவன் மைண்ட்ல இருக்கிறத வந்து உடைக்கிறதுக்கு ரொம்ப அழகான ஒரு சீன் வச்சிருப்பாங்க. இந்த பையன் கூட அந்த ஹாஸ்டல்ல ஸ்கூல்ல படிக்கிற ஒரு ஹேண்டிகேப் பையன் ஒருத்தர் இருப்பான். அவன் ரொம்ப அழகா படிப்பான், ரொம்ப அருமையா படிப்பான். கிளாஸ்ல அவன் தான் ஃபர்ஸ்ட் வருவான். அப்போ இந்த பையன் வந்து அவன்கிட்ட கேட்பான், நீ நல்லா படிக்கிற எல்லாத்துலயும் நீ ஃபர்ஸ்ட் வர்ற, அப்புறமும் ஏன் வந்து உன்னைய பனிஷ் பண்றதுக்கு அந்த ஹாஸ்டல்ல போட்டாங்க அப்படின்னு அந்த பையன்ட்ட வந்து அந்த ஃப்ரெண்டுகிட்ட இந்த ஹீரோ வந்து அந்த பையன் சின்ன பையன் கேட்கிறப்போ, எனக்கு பனிஷ்மெண்ட்லாம் ஒண்ணும் இல்லையே, எங்க அப்பா இங்க பக்கத்துல இருக்க எஸ்டேட்ல வேலை பாக்குறாரு, அதனால என்னை இந்த ஸ்கூல்ல போட்டிருக்க, நான் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறேன், எனக்கு அவன் பனிஷ்மெண்ட்டுக்கு தான் ஹாஸ்டல்ல போடுவான்னு எனக்கு யாரு சொன்னது அப்படின்னு ரொம்ப அழகா அந்த பையனுடைய மனநிலை, அந்த பையன் ஹாஸ்டல்னா அவன் மைண்ட்ல ஒரு பனிஷ்மெண்ட்டுக்காக தான் இங்க போட்டிருக்காங்க அப்படின்னு இருக்கிறத ரொம்ப அவனுடைய இதை வந்து ரொம்ப அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருப்பாங்க. இந்த பையனுக்கு படிப்புலதான் அவனால சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல தவிர, பட் இவனுக்கு ஆர்ட்ல நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கு, கலரிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறத அந்த பையனுடைய ரூம்ல இருக்கும்போது அவன் சின்ன சின்ன டிராயிங்ஸ் பண்றது, பெயிண்டிங் பண்றது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இங்க ஆர்ட் கிளாஸ்லயுமே வந்து அங்க அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய ஆர்ட் திறமையும் அங்க வெளியே வர முடியாத அளவுக்கு அந்த ஹாஸ்டல்ல இருக்கிற டீச்சர்ஸ் வந்து இவனுடைய இதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க, இவனுடைய கிரியேட்டிவிட்டியே இது பண்ற மாதிரி தான் டீச்சர்ஸ் வந்து இவனை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கொஞ்ச நஞ்சம் ஆர்ட்ல இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்டும் அந்த திறமையும் கூட அந்த ஹாஸ்டலுக்கு போனதுக்கு அப்புறம் அவனுடைய மைண்ட்ல இருந்து அவனால வெளியே கொண்டு வர முடியாது.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஹாஸ்டல் ஸ்கூலுக்கு வந்து ஹீரோ aamirkhan வந்து ஒரு பார்ட் டைம் ஒரு டெம்பரரி ஆர்ட் டீச்சரா வர்றாரு. இவர் வரும்போதே மற்ற ஆர்ட் டீச்சர்ஸ் மாதிரி மற்ற டீச்சர்ஸ் மாதிரி இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஒரு பஃபூன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆடி பாடி ரொம்ப ஜாலியான ஒரு ஆட்டிடியூட்ல அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பழகுவாரு. பட் இந்த ஆட்டிடியூட கூட அந்த பையன் அந்த சின்ன பையனால கனெக்ட் பண்ணிக்க முடியாது. இப்போ இந்த aamirkhan அவருடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எல்லாத்துக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பேப்பரை கொடுத்து நீங்க வந்து டிரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ ஒரு பையன் எந்திரிச்சு கேட்பான், சார் அந்த டேபிள் மேல எதுவுமே இல்லையா, நாங்க எதை வரைகிறது அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்பான். அதுக்கு aamirkhan பார்த்துட்டு, இந்த டேபிள் மேல இருக்கிறத நீங்க ஏன் வரையணும், உங்களுடைய கற்பனை அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, அதை வந்து இந்த மாதிரி ஒரு டேபிள் மேல இருக்கிற ஒரு பொருளை வரைய சொல்லி உங்க கற்பனையை வந்து நான் சுருக்க விரும்பல, உங்க கற்பனைங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், உங்களுக்கு மனசுல என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையும் வரைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி நம்ம வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் உடைய இமேஜினேஷன் அப்படிங்கிற விஷயத்த எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம் படிப்புங்கிற பேர்ல அப்படிங்கிறது ரொம்ப அழகாக அந்த சீன்ல வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. aamirkhan இப்படி எல்லாம் பண்ணாலும் அந்த சின்ன பையனால இந்த aamirkhanோடய கனெக்ட் ஆக முடியல. அவன் தனியா ஒரு உலகத்துல டிட்டாச் ஆகி ரொம்ப ஒரு டிப்ரெஷன்ல இருக்கான். பட் aamirkhan அந்த பையனுடைய டிப்ரெஷனை நோட் பண்ணுவாரு. எல்லா பசங்களும் ஏதாவது கைக்கு கைக்கு வந்ததை வரைஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ இவன் மட்டும் அந்த பேப்பரை தொடக்கூட இல்லாம அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருப்பான். அப்பவே aamirkhanுக்கு இந்த பையன்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அவரால் ஃபீல் பண்ண முடியும். அவன் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, முடியல, அவன் எதுவுமே பண்ணாம எந்திரிச்சு வெறும் பேப்பரை கொடுத்துட்டு எந்திரிச்சு போயிடுவான். அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு அவன் ஃப்ரெண்டுகிட்ட, அந்த ஹேண்டிகேப்டு பையன்கிட்ட கேட்டு அவனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்குவாரு. அப்பதான் அந்த பையனுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த aamirkhanுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்படி இந்த பையனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு aamirkhan அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவார், இந்த மாதிரி உங்க பையனுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு, இது டிஸ்லெக்சியா அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்கு, இது வந்து அவனுடைய தப்பு இல்லை, அவனால நம்ம நார்மல் பர்சன்ஸ் மாதிரி அவனால அந்த ஆல்பபெட்ஸ் எல்லாம் வந்து அவன் புரிஞ்சிக்க முடியல, அவனை அவனால பிளேஸ் பண்ண முடியல, அதுதான் அவனுடைய கஷ்டம், அதை அவன் ஓவர் கம் பண்ணிட்டான்னா அவனால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப அந்த பையனோட அப்பா, அதெல்லாம் இல்ல, அவன் சும்மா விளையாட்டுத்தனமா இருக்கான், அவனுக்கு பொறுப்பு இல்லாம இருக்கு, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இது பண்ணீங்கன்னா அவன் சரியா வந்துருவான் அப்படின்றப்போ aamirkhan வந்து ரொம்ப அழகா அந்த பேரண்ட்ஸுக்கு புரிய வைக்கிறதுக்கு, அவங்க அப்பாவுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு அருமையான விஷயம் பண்ணுவார். சைனீஸ்ல எழுதியிருக்க ஒரு டாய்ஸோட பாக்ஸோடைய ஒரு மூடியை எடுத்து கொடுத்து அந்த பாக்ஸை கையில கொடுத்து நீங்க என்ன படிங்க அப்படின்னா, இது சைனீஸ்ல எழுதியிருக்கு, எனக்கு எனக்கு தெரியாது, அதெல்லாம் நீங்க நீங்க சேட்டை பண்றீங்க, நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க, நீங்க வந்து வேணும்னே படிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கு சைனீஸ் தெரியாது, தெரிஞ்சாதான் நான் படிக்க முடியும் அப்பா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லுவாரு. அப்ப aamirkhan சொல்லுவாரு, இதேதான் உங்க பையனோட பிரச்சனையும், அவனுக்கு ஏபிசிடியே அவனால இன்னும் கரெக்டா புரிஞ்சுக்க முடியல, அப்போ அவன் எப்படி அதை படிப்பான், படிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக உங்க அப்பாவுக்கு புரிய வைப்பாரு aamirkhan. இதுதான் உங்க பையனுடைய பிரச்சனை, இது ஒரு டிஃபிஷியன்சி, இதை ஈஸியா ஓவர் கம் பண்ணலாம், அவங்களுக்கு கொஞ்சம் வேற மாதிரி சொல்லி தரணும், அதை மனசுல பதிகிற மாதிரி சொல்லி தரணும் அப்படின்னு உங்க அப்பா அம்மாவுக்கு புரிய வைப்பாரு aamirkhan.
இப்படி அவங்க அப்பா அம்மாவுக்கு புரிய வச்சுட்டு அடுத்து அவங்க ஸ்கூல் பிரின்சிபல்ட்டையும் இந்த பையனுடைய டிஸ்லெக்சியா ப்ராப்ளம் பத்தி சொல்லி அவனை வந்து உடனே அவங்க பிரின்சிபலுடைய இமீடியட் ரியாக்ஷன் என்னவா இருக்கும், சரி இதையே சொல்லி அவனை வந்து வேற ஸ்பெஷல் ஸ்கூல்ல போட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பட் இவர் வந்து இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவனுக்கு அதை விட நல்ல டேலண்ட் இருக்கு, நமக்கு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்காக ஆர்கியூ பண்ணி டைம் நான் வாங்கி தரேன்னு சொல்லி அந்த பையனை தன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியில எடுத்துக்கிட்டு அவனுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தா புரியுங்கிற மெத்தட்ல அவனுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. இந்த இப்படி ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கப்புறம் அவன் அப்பா வந்து அந்த ஸ்கூலுக்கு வருவாரு. பட் என்னதான் அன்னைக்கு aamirkhan பேசிட்டு வந்திருந்தாலும் அந்த அப்பா வந்து இந்த இன்னும் அமீர் இதை பத்தி புரிஞ்சுக்கல, பையனுடைய ப்ராப்ளத்தை பத்தி புரிஞ்சுக்கல, அவருடைய மிஸ்டேக்கை பத்தி புரிஞ்சுக்கலைங்கிறத இந்த சீன்ல ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. அந்த பையனோட அப்பா வந்து aamirkhanஐ வந்து பார்க்க வரவா மீட் பண்ண வருவாரு. நான் அந்த மாதிரி ஆஹ் இந்த வேற ஒரு வேலையா வந்து அப்படியே இந்த ஸ்கூல் உங்களையும் பாட்டு போலான்னு வந்தேன் அப்படின்ட்டு ரொம்ப கர்வமா சொல்லுவாரு. ஆஹ் என் ஒய்ஃப் வந்து இந்த நீங்க சொன்ன டிஸ்லெக்சியா பத்தி நெட்ல நிறைய தேடி பார்த்தாங்க, அதை பத்தி நிறைய படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்வமா சொல்லுவாரு. இப்போ உடனே நான் ஏன் இது எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு aamirkhan கேட்கிறப்ப, இல்ல நீங்க வந்து நாங்க இந்த பேரண்ட்ஸ் வந்து குழந்தைய பத்தி கேர் பண்ணிக்காம இருக்காங்க நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அதுக்கு aamirkhan கேரிங்னா அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லுவாரு. எத்தனை தடவை நீங்க வந்து உங்க பையன் கிட்ட வந்து பிரச்சனைன்னு வரும்போது ஒன்னும் கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சி அவன் கையை பிடிச்சி சொல்லியிருக்கீங்க, அதுதான் கேரிங் அப்படின்னு ரொம்ப அழகா உணர்த்தி இருப்பாரு. அப்போ அந்த அப்பா வந்து எந்திரிச்சு ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே அந்த படி இறங்கி போறது எவ்வளவு தூரம் அவர் வந்து வாழ்க்கையில இறங்கி போயிட்டாருங்கிறத சொல்ற மாதிரி படி இறங்குற மாதிரி ஒரு சீனை வச்சு அந்த படி இறங்கி அந்த பையன் அங்க நின்று அந்த போர்டுல எழுதி இருக்கிறத எழுத்து கூட்டி படிச்சுக்கிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு அந்த பையன் கிட்ட பேசக்கூட தனக்கு தகுதி இல்லைன்னு அப்படி திரும்பி போற மாதிரி அந்த சீனை ரொம்ப அழகா வச்சிருப்பாங்க அந்த சீன். இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டா ஒரு மிகப்பெரிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமா நான் பாக்குறது இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் தான். இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ்ல வந்து aamirkhan வந்து ஒரு ஆர்ட் டீச்சராக என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஆர்ட் காம்படிஷன் அனௌன்ஸ் பண்ணுவார். இந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். ஒரு சண்டே அன்னைக்கு அங்க வந்து அவங்களுக்கு மனசுக்கு தோன்றதை பெயிண்ட் பண்ணலாம். அந்த காம்படிஷன்ல ஜெயிக்கிறவங்களுடைய பெயிண்டிங் வந்து அடுத்த வருஷ ஸ்கூல் இயர் புக்ல ஃப்ரண்ட் பேஜ்ல வரும் அப்படின்னு ஒரு காம்படிஷன். அந்த காம்படிஷன்ல எல்லாரும் வந்து வரைவாங்க. நார்மலா இந்த மாதிரி படங்கள்ல எப்படி இருக்கும், அந்த ஸ்டேஜ்ல வந்து அந்த பையன் வந்து ஜெயிச்சு பிரைஸ் வாங்குறது இதுதான் ஒரு யூஸ்வலான கிளைமேக்ஸா இருக்கும். பட் இந்த படத்துல அந்த மாதிரி இல்லாம அந்த பையன் வருவான், வரைவான், ஜெயிப்பான், அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். இன்ஃபேக்ட் aamirkhanுடைய பெயிண்டிங்கை பீட் பண்ணி அந்த பையன் ஃபர்ஸ்ட் வருவான். பட் அந்த ஸ்டேஜ்ல அவங்க அப்பா அம்மா வரவே மாட்டாங்க. அந்த ஸ்டேஜ்ல பிரைஸ் வாங்குறப்ப அவங்க அப்பா அம்மா கூடவே இருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா எப்ப வருவாங்கன்னா அதுக்கடுத்து அந்த இயர் முடிஞ்சு அந்த பையனை கூட்டிட்டு போறதுக்கு இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்பதான் அவங்க அப்பா அம்மா வருவாங்க. நேரா பிரின்சிபலை போய் பார்க்கும்போது அந்த பிரின்சிபல் வந்து எடுத்து கொடுப்பாரு, இது வந்து எங்க ஸ்கூலோட அடுத்த வருஷம் இயர் புக் அப்படின்னு சொல்லி முதல்ல இதுதான் உங்க பையன் வரைஞ்ச பெயிண்டிங் அப்படின்னு சொல்லி அவன் பையன் வரைஞ்ச பெயிண்டிங் காமிச்சு பின்னாடி லாஸ்ட் பேஜ்ல வந்து aamirkhan வரைஞ்ச பெயிண்டிங் இருக்கும். அதாவது எந்த பெயிண்டிங்கை இவன் பீட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினாலும் அந்த பெயிண்டிங் aamirkhan வந்து இவன் இந்த பையனை தான் பெயிண்ட் பண்ணியிருப்பார். உங்க பையனோட ஃபேஸ் தான் லாஸ்ட் பேஜ்ல இருக்கு, உங்க பையனோட பெயிண்டிங் தான் ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். சொல்றாரு. அப்பதான் அவங்க அப்பா அம்மா வருவாங்க. யோசிச்சு பாருங்க, இத்தனை இதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் போனப்பெல்லாம் அந்த பையனை பத்தி கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து இந்த ஸ்கூல்லயே சேர்க்காதீங்க, வேற ஏதாவது ஸ்கூல்ல கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்டுட்டு இருக்க ஒரு பேரண்ட்ஸுக்கு இப்படி ஒரு பிரின்சிபல் சொல்லும் போது எப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுதான் இந்த படத்தினுடைய ஒரு யூஸ்வல் கிளைமேக்ஸா இல்லாம கொஞ்சம் டிஃபரன்ஷியேட்ல இருந்ததுதான் படத்தினுடைய மிகப்பெரிய பிளஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் இரண்டாயிரத்தி ஏழுல வந்துச்சு. அப்போ அந்த படம் பார்த்தப்ப எனக்கு பிடிச்சிருந்தாலும் பட் இந்த படத்தோட என்னால அவ்வளவா கனெக்ட் ஆக முடியல. ஏன்னா அப்போ எனக்கு மேரேஜ் ஆகல, குழந்தை இல்லை. பட் இப்போ இரண்டு குழந்தைகளுடைய அப்பாவான அந்த படத்தை பார்க்கும்போது இந்த குழந்தைகளுடைய லைஃப்ல நம்ம எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகணும், எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், எப்படி அவங்க கூட நம்ம வந்து அட்டாச் ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக புரிய உணர்த்தக்கூடிய ஒரு படமாக இந்த படம் எனக்கு தோணுது. எத்தனை பேர் பார்த்தாலும் இந்த படம் வந்து அழுக்காத ஒரு படம். எல்லாரும் லைஃப்ல கண்டிப்பாக ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒரு படம்னா இந்த taarezameenpar தான். கண்டிப்பா இது வரைக்கும் பார்க்கலன்னா மிஸ் பண்ணாம பாத்துருங்க. பார்த்தவங்க இதை வச்சு இதை நான் சொன்னதெல்லாம் பாக்குறதுக்காகவாது இன்னொரு தடவை இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.